கூடியது கலப்பு திருமணத்திற்கு மிக அடிப்படை காரணம் சாதி.
அத
அந்த மானங்கெட்ட வெக்கக்கெட்ட சாதியை தூக்கி போடுங்களா, அந்த சாதியை பிடிச்சி தொங்காதீங்களா, அது மலம்டா. வயிற்றுக்கு சோறு தான் சாப்பிடுறீங்க, இல்ல வேற ஏதாவது சாப்பிடுறீங்களா? அறிவு இல்லையா? சுய புத்தி இல்லையா? ஒரு உயிரை கொல்றீங்களா? அந்த சாதி வச்சு என்னடா கிழிக்க போறீங்க? ஆனா மானங்கெட்ட நாய்களேன்னு கேட்கிறேன்.
சரி,
யோசிச்சு பாருங்களேன், இந்த சாதி என்ற வெறி பிடிச்சி ஒரு உயிரை கொல்றதுக்கு ஒரு நியாயம் நினைக்கிறான் பாத்தீங்களா? அவன் எவ்வளவு பெரிய பொறுக்கியா இருப்பான், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனா அயோக்கியனா இருப்பான். ஒரு உயிரை கொல்றோமே, அவன் பின்னாடி பெத்தவங்க மத்தவங்க குடும்பம்.
அவன் தன்னோட பாரம்பரியத்தையும் தன்னோட தன்னோட சமூக பெருமையையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னு ஒரு நினைக்கக்கூடிய ஒரு இளைஞனா ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க?
என்ன மயிறு பாரம்பரியம், என்ன மயிறு பெருமை, என்ன மயிறு பெருமை இது, என்ன மயிறு பெருமை இது?
இன்னைக்கு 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 நீங்க கவினுக்காக பேசுறீங்க, நான் அந்த சுர்ஜித்துக்காக பேசுறேன்னு கூட நினைச்சுக்கோங்களேன்.
சாதின்ற ஒரு மரத்தை பிடிச்சிட்டு பெருமையா அது? இப்ப சுர்ஜித் பண்ணது சரியா?
தப்பு தான். அவனை மாத்தினது யாரு? அந்த சமூகம் தானே மாத்திருக்கு.
அந்த கேடுகட்ட மானங்கட்ட எச்சக்கலாத சாதி தான். அந்த சாதி தூக்கி போட்டிருந்தா அந்த பையனுக்கு அந்த வெறி வந்திருக்காது.
உங்களுக்கு தெரியுது, அது ஒரு மாற்று சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் ஒத்து வராது. அவங்க சமூகத்தோட பாரம்பரியம் வேற, கலாச்சாரம் வேற.
அந்த மயிர் உங்களுக்கு தெரியாதா? அப்ப நீங்க ரெண்டு பொண்ணு கட்டிக்கிட்டீங்க சாதி மாதிரி. இப்ப அந்த பொண்ணு முதல் பொண்ணு உங்களுக்கு சம அடடடா முதல்ல ஒரு பொண்ணு மாற்று சமுதாயத்தை பொண்ணு கட்டிக்கிட்டீங்க, அப்ப வாயில விரல் சப்பிருந்தீங்க, தெரியாது உங்களுக்கு.
அவங்க ஆ யாருன்னே தெரியல.
ரெண்டாவது பொண்ணு கட்டிக்கிட்டீங்க, அப்ப ரெண்டாவது ரெண்டு வாயில சப்பி சப்பிருந்தீங்க, அப்பவும் தெரியாது உங்களுக்கு. உங்களுக்கு பட்டப்பறம் தான் தெரியுமா? இப்ப மூணாவது தேடிங்கிறீங்க.